Taste Daily. Taste the Daily.
Billing இயந்திரம் கிடைக்கவில்லை என்று சொல்லி அரசு மதுபான கடைகளில் பில்லிங் சிஸ்டத்தை அமல்படுத்துவதில் காலம் தாழ்த்துகிறது திராவிட மாடல். இது குறித்த கூடுதல் தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, கரூர்காரர்னு கம்பீரமா சுத்தி வந்த அண்ணனை சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் 10 ரூபா பாலாஜி 10 ரூபா பாலாஜின்னு கூப்பிடுதுன்னு உடன்பிறப்புகள் புலம்பியது தெரிந்ததாலோ என்னவோ ஸ்டாலின் அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டது. End to end computerised billing system என்று உடன்பிறப்புகள் உதார் விட்டார்கள். அதாவது டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் கட்டணம் வசூலிக்காமல் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் என்னவோ அதை நேர்மையாக வாங்குவதற்காக சுமார் 294 கோடி செலவில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இனிமேல் யாரும் பாட்டிலுக்கு 10 எக்ஸ்ட்ரா வாங்க முடியாது என்று சத்தியம் செய்யாத குறையாக சொன்னார்கள். இந்த வீடியோக்களை திமுகவினர் விளம்பரப்படுத்தியதை பார்த்து மதுப்பிரியர்கள் மலைத்து போய்விட்டார்கள். நமக்கு விடிவு காலம் புறந்துடுச்சு என குஷியாக குடிக்க போனவர்களிடம் பில்லிங் சிஸ்டம் இருந்தாலும் கொடுக்கிற பத்த கொடுத்துத்தான் ஆகணும் என கரார் காட்டினார்கள் டாஸ்மாக் விற்பனையாளர்கள்.
எப்படி இருக்கா?
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ, 120 ரூபா.
190 ரூபாய். 90.
பில் ரேட் இருக்கா? எக்ஸ்ட்ரா 10 ரூபா சொல்லிடுங்களா?
எக்ஸ்ட்ரா 20 ரூபாய் ஏற்றி சும்மாண்ணா.
எக்ஸ்ட்ரா தருமானம் இப்போ 10 ரூபா 20 ரூபா.
20 ரூபாய்
ஆ, 200 ரூபா
200. அதெல்லாம் கிடையாது.
பில் போட்டு 200 தானா?
3 பிரியாணி. என்னண்ணா சைடிஸ் வேணா?
அட போங்கப்பா, பில்லிங் சிஸ்டம் இருந்தாலும் வாங்குறத வாங்குறாங்க, அப்புறம் எதுக்கு இந்த நாடகம் என மதுப்பிரியர்கள் மப்பில் கேள்வி கேட்க பாலாஜி பாஸ் நடத்திய நாடகம் அம்பலமாகிவிட்டது. 10 ரூபாய் பாலாஜி என்று மக்கள் சொல்வதை நிறுத்தத்தான் கம்ப்யூட்டரைஸ்டு பில்லிங் என்றெல்லாம் விளம்பரம் செய்திருக்கிறார்கள். விளம்பரம் நன்றாக ரீச் ஆனவுடன் போதுமான அளவு சாப்ட்வேர் கிடைக்கவில்லை, போதுமான அளவு பில்லிங் இயந்திரம் கிடைக்கவில்லை என சாக்கு போக்கு சொல்லி 294 கோடி செலவில் தொடங்கிய திட்டத்தை இழுத்தடிக்க திட்டம் தீட்டிவிட்டார்கள். அட நானாபா சொல்றேன், ஜனங்க அப்படித்தான் பேசிக்கிறாங்க. பில்லிங் இயந்திரம் கிடைக்காததெல்லாம் ஒரு காரணம் என சொல்லும் இந்த திராவிட மாடலிடம் ஏன் இந்தியாவில் வேறு எங்கேயும் பில்லிங் இயந்திரம் கிடைக்காதா என அப்பாவியாக கேட்கும் மதுப்பிரியர்களுக்கு இதெல்லாம் சும்மா நாடகம் பாஸ் என நாம் எப்படி சொல்லி புரிய வைப்பது? 10 ரூபாய் பிரச்சனை ஓய வேண்டும் என்றால் கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறார்கள் தமிழக மக்கள்.